என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவருடைய நாமத்தினாலே இந்த கால வேளையில் இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 17வது அதிகாரம் 20வது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். அதற்கு இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினாலே தான், கடுகு அளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம், உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய சீஷர்களிடத்தில் ஒரு தகப்பன் தன்னுடைய மகனை பிசாசு பிடித்திருக்கிற சூழ்நிலையில் அவனுடைய விடுதலைக்காகவும் சுகத்திற்காகவும் கொண்டு வருகிறார். ஆனால் ஆண்டவருடைய சீஷர்கள் அதை துரத்த முடியாமல் போகிறது. உடனே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பொழுது அந்த தகப்பனார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்த உடனே அவரிடத்துல கடந்து போய் சொல்லுகிறார், ஆண்டவரே, என்னுடைய மகன் இப்பேற்பட்ட ஒரு பிசாசினால பிடியுண்டவனாய் அவதிப்படுகிறான், கஷ்டப்படுகிறான். உம்முடைய சீஷர்களிடத்தில் அவனை விடுதலைக்காக நான் கொண்டு வந்தேன், அவர்களால் அது கூடாமல் போயிற்று என்று ஆண்டவரிடத்தில் அந்த தகப்பன் சொல்லுகிறார். உடனே சீஷர்களை கடிந்து கொண்டவராய் அந்த பிசாசு பிடித்திருந்த அந்த மகனை ஆண்டவர் சுகமாக்குகிறார். எப்படி சுகமாக்கினாருங்க? அந்த பிசாசை அதட்டினார். உடனே அவனை விட்டு அந்த பிசாசு விலகி போயிற்று. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, 19, 20வது வசனங்கள்ல நம்ம வாசிப்போமானால், ஆண்டவர் தனியாய் வந்த பிறகு அவருடைய சீஷர்கள் ஆண்டவரிடத்துல கேட்கிறார்கள், ஆண்டவரே, எங்களால் ஏன் அந்த பிசாசை துரத்த முடியவில்லை என்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய சீஷர்களுக்கு சொல்லுகிறார், உங்கள் அற்ப விசுவாசத்தின் நிமித்தமே. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அற்ப விசுவாசம் என்றால் என்னங்க? விசுவாசத்தின் குறைபாடு, improper understanding regarding the Lord Jesus Christ. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜா, அவர் கர்த்தாதி கர்த்தர், அவர் தேவாதி தேவன், அவர் சகலத்தையும் உண்டாக்கினவர், சகல அதிகாரங்களையும் பிசாசுகளை துரத்தவும் வியாதிகளை குணமாக்கவும் அதே சிஷ்யர்களுக்கு அவர் அதிகாரம் கொடுத்தார் என்று மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் சொல்கிறது. ஆனால் அதையெல்லாம் அவர்கள் மறந்து போனார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உடன் இருக்கிறார், அவருடைய சீஷர்களாக நாம் இருக்கிறோம், அந்த அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் என்கிற விசுவாசத்தை அவர்கள் மறந்து போனார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் அந்த ரகசியத்தை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார் பாருங்க. உங்கள் அவிசுவாசத்தினால் தான் இந்த பிசாசை துரத்தக்கூடாமல் போயிற்று. இன்னொரு இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த ஜாதி பிசாசை ஜபத்தினாலும் உபவாசத்தினாலுமே என்று வேற எதுனாலும் போகாது என்று. அது மாத்திரமல்ல, சத்தியத்தை நீங்கள் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தரை அறிகிற அறிவு நம்மில் பெருக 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 பிசாசை மேற்கொள்ளுகிற அந்த விசுவாசமும் நம்மில் பெருகி கொண்டே இருக்கும். கர்த்தரை அறிகிற அறிவு நமக்குள்ள பெருக வேண்டுமானால் ஆண்டவருடைய வேதத்தை நம்ம வாசிக்க வாசிக்கத்தான் ஆண்டவர் குறித்ததான அறிவு நமக்குள் பெருகி கொண்டே இருக்கும். தேவனுடைய பிள்ளைகளை, சத்தியத்தை நீங்கள் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று ஆண்டவர் சொன்னார் பாருங்க. அதுதான் ரகசியம். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலும் பிசாசானவனை மேற்கொள்ளக்கூடாமல் உங்களால் போய் கொண்டிருக்கிறதா? கவலைப்படாதீங்க. உங்கள் விசுவாசம் பெருக வேண்டுமா? ஆண்டவரை அறிகிற அறிவை வளர்த்து கொள்ளுங்கள் என்றால் அதிகமாக வேதத்தை வாசியுங்கள். சத்தியத்தை நீங்கள் அப்பொழுது அறிய முடியும். அந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எப்படிங்க? பிசாசானவனை மேற்கொள்ள செய்து உங்களை விடுதலையின் பாதையில, வெற்றியின் பாதையில உங்களை நடத்தும். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் உங்களுக்கு உபவாசம் எடுக்க பலன் கொடுத்திருக்கிறாரா? உபவாசம் எடுங்க, ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களுக்கு வெற்றியை தருவார். உங்களுக்கு ஒரு பிரகாசமான வாழ்வை ஆண்டவர் தருவார். நீங்க தோல்வியே அடைய மாட்டீங்க. நீங்க பிசாசானவனை மேற்கொள்ளுவீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. இந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில் என்னோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய மனதுருக்கம் இவர்கள் மேல் இறங்கி வரட்டும். தகப்பனே, உம்மை அறிகிறதான அறிவை, உம்மை அறிகிறதான ஞானத்தை, உம்முடைய சத்தியத்தை அறிகிற அறிவை இன்னமும் இவர்களுக்குள்ள பெருக பண்ணுங்க. இந்த கர்த்தருடைய பிள்ளைகளை ஒரு பெரிய ஜெய ஜீவிதத்தின் பாதையில் நடத்துவீராக. கர்த்தருடைய மனதுருக்கத்தினால் இவர்களை நிரப்பி நடத்தும். இவர்கள் வாழ்க்கையில தோல்வியே அடையக்கூடாது. எல்லா காரியங்களிலும் பிசாசானவனை மேற்கொண்டு உமக்காக சாட்சியாக வெற்றியுள்ள கர்த்தருடைய பிள்ளைகளாக நிலை நிற்க கர்த்தர் இவர்களுக்கு கிருபை தாரும். கர்த்தருடைய மனதுருக்கத்தினால் இவர்களை நிரப்பி நடத்தும். மகிமை, கனம், துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். May God bless you. Have a wonderful day.